காவேரி அவ ரெண்டு கையில பேக்கோட துணி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. உனக்கு கல்யாணம் ஆச்சேன்னுட்டு அங்க இங்க தெரிஞ்சு ஷாப்பிங் எல்லாம் பண்ணி கல்யாணத்துக்கு தேவையான துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோ இந்த ரெண்டு பேக்ல இருக்கு. இந்த பேக்ல இருக்க துணிமணியை வாங்கி போட்டு பாரு, அப்பதான் கரெக்டா இருக்கான்னு தெரியும். உனக்கு ஏதாவது பிடிக்கலனா மறுபடியும் போய் அங்கே மாத்திட்டு வந்துடலாம். ஜானகி அவங்க வாங்கிட்டு வந்திருந்த எல்லா ட்ரெஸ்ஸு சாரி எல்லாத்தையும் பார்த்துட்டு, அம்மா எல்லா சாரியும் ட்ரெஸ்ஸும் ரொம்ப நல்லா இருக்குமா, மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அம்மா அப்பா எங்கம்மா, அவர் வரல? ஆ வந்திருக்காரு, இதோ பக்கத்து வீட்டில் அங்கிள் இருந்தாரு, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. கல்யாண வேலைலாம் இருக்குல்லம்மா. அப்படியாம்மா, சரிம்மா, சீக்கிரம் வர சொல்லு அப்பாவை. நான் தான் சமைச்சிருக்கேன், இன்னைக்கு அப்பாவுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேம்மா. ஆஹா, உங்க அத்தை இருக்காங்களே அத்தை, அவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தி தான் போல இருக்கு ஜானகி. அப்படி இப்படி தான் இருப்பாங்க, நீ தான் பார்த்து அனுசரிச்சுக்கிட்டு போக இப்பவே பழகிக்கோ. உங்க அப்பாவுக்கு பிடிச்சது மட்டும் தான் சமைச்சிருக்கியா, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கலையா என்ன? சரி, உங்க அத்தையை பத்தி சொல்றேன் கேட்டுக்கோ. அவங்க மாசி மாசத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னுட்டு சொல்லி பிடிவாதமா இருக்காங்க. நான் வைகாசி மாசத்துல பண்ணுங்க, இப்ப எதுக்கு அவசரம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு பிடிவாதத்தோட இருக்காங்க உங்க அத்தை. கல்யாணம் பண்ணி வச்சா மாசி மாசத்துல தான் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் தான் உங்க அத்தை இப்படி பிடிவாதமா இருக்காங்களோ? இப்பவே நல்லா அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோ, அப்பதான் உனக்கு அங்க போகும்போது ஈஸியா இருக்கும். எனக்கும் அதை நினைச்சுதாம்மா பயமா இருக்கு, நான் அங்க போனா எப்படி இருக்கணுமோ என்ன. அப்பதான் ஜானகியோட அப்பா சுப்பிரமணியம் ரூம்குள்ள வந்தாரு.
அம்மா பொண்ணு பேச ஆரம்பிச்சுக்கிட்டா பேசிக்கிட்டே இருப்பீங்களே. எனக்கு பயங்கரமா பசிக்குது, வந்து பரிமாறுற வேலையை பாருங்க.
ஆ, இவ்வளோ நேரம் உங்க ஃப்ரெண்டோட பேசினதெல்லாம் உங்களுக்கு நேரம் போனது தெரியல. வீட்டுக்கு வந்தா மட்டும் இதை பண்ணு அது பண்ணுன்னு வேலை வாங்குங்க எங்களை. உங்களை சொல்லி எதுவும் குத்தம் இல்லைங்க. 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா, இப்போவே உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஜானகி கிச்சனுக்குள்ளே போய் சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கும் பரிமாறினா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சுப்பிரமணியமும் காவேரியும் இப்படி சொன்னாங்க.
என்ன சாப்பாடு இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? ஏன் ஜானகி யோசிக்க மாட்டியா? இது குளிர்காலம், இந்த காலத்துல சாப்பாடை கொஞ்சம் சூடு பண்ணி எங்களுக்கு வச்சிருக்க கூடாதா? அப்பதானே சளி பிடிக்காம இருக்கும். இப்படி சாப்பிட்டா எப்படி?
ஆ ஜானகி, போகிற இடத்துலலாம் இப்படி நடந்துக்காத. உங்கள் மாமியார் ஏற்கனவே இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது குறை சொன்னாங்கன்னா அது ஒரு பெரிய சண்டையாக வெடிக்கும். இப்போவே எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்து பழகிக்கோ, உனக்கு தான் ஈஸியாக இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன விஷயந்தான் பூகம்பமாக வெடிக்கும், பார்த்து நடந்துக்கோ. சரிங்கம்மா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்துக்கிறேன். நீ பயப்படாதம்மா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அப்படி கொஞ்ச நாட்கள்லேயே ஜானகியை ராமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஜானகி மாமியார் வீட்டுக்கு போனா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராமு ஒரு நாளைக்கு ஜானகி கிட்ட இப்படி பேசினான்.
ஜானகி, நீ ஏன் எப்பயும் பதட்டமா பயத்தோட இருக்க? உனக்கு எந்த பதட்டமும் பயமும் தேவைப்படாது. இது நம்ம வீடு. நீ நம்ம வீடு நேசிக்க ஆரம்பிச்சின்னா இந்த பயம் பதட்டம் எல்லாம் போயிடும். ஆமா, நீ ஏன் தான் பயப்படுறேன்னு தெரியல. ஏதோ அன்னைக்கு அம்மா கூப்பிட்டாங்க, அதுக்காக பதறி அடிச்சுட்டு ஓடுற. போற வழியில ஏதாவது இடிச்சு ரத்தம் கித்தம் வந்ததுன்னா என்ன ஆகுறது சொல்லு? பயப்படாம இரு ஜானகி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ ஜானகி.
இல்லைங்க, அது அவங்க கத்தி கூப்பிட்டாங்களா ஏதோ ஏதோன்னுட்டு கிடுகிடுன்னு ஓடிட்டேன். என்னவோ தெரியல, அத்தை கூப்பிட்டா மட்டும் பதட்டத்தோடு இருக்க வேண்டியதாக இருக்குங்க. நான் வேணும்னேலாம் பண்ணல, அப்படி மாறிடுறேன். என்னங்க பண்ணுறது? அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் ஜானகியோட மாமியார் சூரியகாந்தம் அங்கே வந்தாங்க. என்னம்மா ஜானகி, இன்னைக்கு நீ கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் பார்க்க கூடாதா? இன்னைக்கு கூட மூத்த மருமக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாமே. நீ எப்பதான் சமைக்க போற? உன் முழு சமையலை நாங்க சாப்பிடணும். ஆ சரிங்க தா, என்ன சமைக்கணும்னு சொல்லுங்க, நான் சமைச்சிடுறேன் தா. அப்படி ரொம்ப பதட்டமா பதில் சொன்னா ஜானகி. ஆ ஜானகி, நீ முதல் தடவை சமைக்கிறல, உனக்கு எது நல்லா வருமோ அந்த சமையலை செய்யு. முதல் தடவை சமைக்கிறத சூப்பரா சமைக்கணும். நல்லா வர டிஷ்ஷையே நீயே சமைச்சு வச்சிரு, நல்லா செய்யுமா, ருசியா இருக்கணும். அப்படி சொல்லிட்டு சூரியகாந்தம் அங்கிருந்து போயிட்டாங்க. ஜானகி கிடுகிடுன்னு சமைக்க ஆரம்பிச்சா. அவளுக்கு தெரிஞ்ச 2-3 டிஷ்ஷை சமைச்சா. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சமையல் எல்லாம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா ஹாட் பேக்ல போட்டுட்டு ஜானகி அதெல்லாத்தையும் அப்படியே அங்கே வச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆனதுனால வேலையெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு தூங்கினா. அப்ப சூரியகாந்தம், ஆ ஜானகி, சமையல் எல்லாம் ஆயிடுச்சா? சீக்கிரம் வந்து பரிமாறு. ஜானகி பதட்டத்தோடு எந்திரிச்சு அவங்களுக்கு பரிமாறினா. என்ன ஜானகி, வெறும் சாதத்தை மட்டும் ஹாட் பேக்ல போட்டிருக்க, மத்த எல்லாம் திறந்துதான் வச்சிருக்க. ஆ, இந்த மாதிரி குளிர்காலத்துல வெளியே வச்சா எப்படி சூடா இருக்கும், சளிதான் பிடிக்கும் எல்லாருக்கும் சில்லுன்னு சாப்பிட்டு. இது கூட தெரியாதாமா உனக்கு? ஐயோ, என்ன மன்னிச்சிருங்க அத்தா, அப்படியே சமைச்சிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு மறந்து போயிட்டேன். இனிமேல் ஒழுங்கா எல்லாத்தையும் ஹாட் பேக்ல போட்டுறேன். நாளையிலேருந்து எல்லாம் சுட சுடன்னு சமைக்கிறேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, நான் பார்ட்டி தரேன்னுட்டு சொல்லியிருக்கேன். எல்லாரும் பார்ட்டிக்கு நாளைக்கு வருவாங்க. இந்த மாதிரி சில்லுன்னு சமைச்சு போட்டுறாத, எல்லாம் சுட சுடன்னு ருசியா சமைச்சு போட்டுடு. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ராமு அங்க வந்தான்.
என்னம்மா, யாரு இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? பார்ட்டி பார்ட்டின்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டா எப்படி? என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கல்யாணம் ஆனதுக்கு பார்ட்டி கேட்டாங்கம்மா, அவங்களையும் நான் கூப்பிடணும்ல.
சொல்லுவடா சொல்லுவ, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் ட்ரீட் தரேன், நீ என்னடா நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தரேன்ற? என் வயசு என்ன, உன் வயசு என்ன? ஆ, நாங்களே எல்லாம் வயசானவங்க, எப்படியோ மீட் பண்ணிக்கிறோம், எப்பயோ ஜாலியாக இருக்கும்.
அம்மா, நான் என்னம்மா பண்ணட்டும்? ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா 10 பேர் 15 பேர்லாம் இல்லம்மா, 2 பேரு. அதுவும் என் ஆபீஸ்ல என் கூட வேலை செய்யறவங்க தான். நான் தினமும் ஆபீஸ்க்கு போகும்போது எங்க உன்னோட மனைவி சமைச்சது எங்க சமைச்சது எங்கன்னு என்ன கேட்டு தொந்தரவு பண்றாங்கம்மா.
சரி, என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4 பேர் வருவாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸு ஒரு 2 பேர், மொத்தமாக 6 பேர். இந்த 6 பேருக்கு மட்டும் சமைச்சு வச்சிருமா ஜானகி. அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே 6 பேருக்கும் சமைச்சிடுறேன். வந்திருக்க விருந்தாளிங்களை கவனிக்கிறது, அவங்களோட கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி, வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்ததுன்னா என்னை கூப்பிடு. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னே ஹாட் பேக்கில் மறக்காமல் போட்டுடு, அப்போதான் சூடாக இருக்கும் எல்லாம், புரிஞ்சுதுல? ஆ சரிங்க அத்தை. அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் சமைக்க ஆரம்பிச்சா ஜானகி. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவ, எல்லாத்தையும் சமைச்சிட்டோம், இப்போ கொண்டு போய் எல்லாத்தையும் ஹாட் பேக்ஸில் போடணும். அவ்வளோ ஹாட் பேக் இங்கே எங்கே இருக்கான்? கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ இந்த சூடாக இருக்கிறதெல்லாம் நான் எங்கே வைப்பேன்? கொஞ்சமாவது இந்த அத்தை யோசிக்கிறாங்களா? இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், சுட சுடான்னு வைக்கணும், சில்லுன்னு வைக்கக்கூடாதுன்னு. அப்பப்பாப்பா எத்தனை கண்டிஷன் போடுறாங்கப்பா. உடனே ஜானகிக்கு ஒரு ஐடியா வந்து டைனிங் டேபிள் மேலே பர்னர்ஸ் எல்லாம் வச்சு அது மேலே அவ சமைச்சதை வச்சா. இனிமேல் சாப்பாடு சில்லுன்னு ஆகாதுன்ற தைரியம் வந்தது ஜானகிக்கு. அப்ப அவ அவளையே நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டா. சூப்பரா வேலை பார்த்துருக்க ஜானகி, இனி ஒன்னா அத்தை திட்டவே மாட்டாங்க. அழகா பர்னரை போட்டு சாப்பாடு எப்பயும் சூடா இருக்கா மாதிரி பண்ணிட்ட, வெரி குட். ஆ சரி, சீக்கிரம் போய் அத்தையை கூப்பிட்டுடு, அப்பதான் இதை பார்த்து அவங்க உன்னை பாராட்டுவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் டைனிங் டேபிள்ல வச்சதுனால டைனிங் டேபிள்ல இடம் கம்மியாயிடுச்சே. 2 பேரை மட்டும் கூப்பிட்டு இப்போ சாப்பாடு போடலாம், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு போட்டுக்கலாம் அப்படி நினச்சிட்டு ஜானகி உடனே அவங்க அத்தையையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் சாப்பிட கூப்பிட உள்ளே போனா. எல்லாரும் டைனிங் டேபிளுக்கு வந்து பர்னர்ஸ் அங்கே இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அத்தை வாங்க அத்தை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிடுங்க. ஹாட் பாக்ஸில் போட்டால் கொஞ்ச நேரத்துக்கு தானே சூடாக இருக்கும், அதனால தான் பர்னரில் எல்லாத்தையும் வச்சுட்டேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் சூடு தாங்கும். ஐடியா எல்லாம் சரிதான் ஜானகி. வந்திருக்க எல்லாரையும் எப்படி டைனிங் டேபிளில் உட்கார வைப்ப? பர்னரே பாதி இடத்த அடைச்சிக்குச்சு. ஹாட் பாக்ஸ்லேயே வைக்கலாம்ல எல்லாத்தையும், எதுக்குது? அத்தை, இந்த ஐடியாவை நான் ஒரு ஹிந்தி டிவி சீரியலில் தான் பார்த்தேன். அவங்க தான் பர்னர் எல்லாம் வச்சு சாப்பாடு வச்சுருந்தாங்க. வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் அதில் தான் பரிமாறினாங்க தெரியுமா? இதனால சாப்பாடு சில்லுன்னு ஆகாது. அதெல்லாம் இருக்கட்டும், சமைச்ச எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு ஹாட் பேக்ஸ் எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க? சமைச்ச உடனே வந்து கேட்டிருக்கலாம்ல ஹாட் பேக்ஸ் எங்க வச்சிருக்கேன்னுட்டு. எல்லாத்தையும் இப்படி வச்சா எல்லாரும் சாப்பிட எப்படி உட்காருவாங்க?
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. அம்மா, ஜானகி பண்ணதும் கரெக்ட் தான். உட்காரத்துக்கு இடம் இருக்காதுன்னு சொன்னது நீங்க சொன்னதும் கரெக்ட் தான். ஜானகி, நடந்தது நடந்துருச்சு. நல்லாதான் சமைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். போய் தட்டெல்லாம் எடுத்துட்டு வா, எல்லாருக்கும் பயங்கரமா பசிக்குது. பஃபே சிஸ்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு எல்லாரும் இங்கேயே சாப்பிடலாம். போ ஜானகி.
அதுக்கப்புறமா ஜானகி பிளேட் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பரிமாறிக்கிட்டாங்க. ஒருத்தரை மாத்தி ஒருத்தருக்கு உட்காந்து சாப்பிட்டாங்க.
அந்த ஊரு ஒரு கிராமமும் கிடையாது, சிட்டியும் கிடையாது. அப்படி அப்படின்னு நடுவுல இருக்க ஒரு ஊரு. அந்த ஊர்ல எல்லா விதமான வியாபாரமும் நல்லபடியா நடக்கும். அப்படி ஒரு ஏரியா தான் அது. அந்த ஏரியால தான் ஒரு பங்களா ஒன்று இருந்தது. மேலே தங்குறதுக்கு வீடோ கீழே மளிகை கடையோ இருந்தது. அந்த வீட்டுக்காரம்மா பேரு காமாட்சி தேவி. அவங்களுக்கு 2 மகன்கள், முரளி கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணா.
அம்மா, நம்ம கடையில கோதுமை மாவு காலி ஆயிடுச்சு. லோடு எப்பமா வரும்?
நாளைக்கு ஜனார்த்தனன் அண்ணன் கடைக்கு போய் ஒரு லோடு கோதுமை மாவு வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா.
அப்புறம்பா 2 கேஜி மாவு வாங்கினா ஒரு பென்னு ஃப்ரீ, 1 கேஜி வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீ, 5 கிலோ வாங்கினா ஏதாவது ஃப்ரீன்னு மார்க்கெட்டிங் பண்ணுங்க. இப்படிலாம் போட்டால் தானே ஜனங்க வந்து எல்லாம் வாங்குவாங்க. அதனால இப்படி பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா, நல்ல ஐடியா தான் இது.
அப்படி காமாட்சி அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்க பையனுங்க அதை தட்டாம கேட்பாங்க. இவங்களால நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தது அந்த மல்லிகை கடை. கொஞ்சம் வருமானமும் வந்துகிட்டு இருந்தது. பாலா, நம்ம வேன் எடுத்துக்கிட்டு போய் வழக்கமா எடுக்கிற இடத்துல இருந்து சரக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு காமாட்சி அவங்க சின்ன பையன் பாலாக்கு எல்லா வேலைகளையும் சொன்னாங்க. அம்மா பேச்ச தட்டாம எல்லா வேலைகளையும் முடிச்சா பாலாவோ. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கடையில முரளி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட காமாட்சி அம்மா வந்தாங்க. முரளி, நான் உன்னை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போறேன், சீக்கிரம் ரெடியாகி வா.
என்னது, கல்யாணமா?
ஆமாப்பா, கிருஷ்ணா ஆச்சாரிய ஐயா இருக்காருல்ல, அவர்தான் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்கலாம். பொண்ணை கண்டிப்பா உனக்கு பிடிக்கும்.
அம்மா, எல்லாத்தையும் நீ பாத்துக்கோம்மா.
அது எப்படிடா, கல்யாணம் பண்ண போறது நீயா நானா? நீ தானே வரணும்.
உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரிதாம்மா.
அப்படி முரளி அவங்க அம்மாவையே எல்லாத்தையும் டிசைட் பண்ண சொன்னா. அவங்களும் சரி பையனுக்கு எப்படியாவது கல்யாணம் முடிக்கணும்னு ராதிகான்னு ஒரு பொண்ணை போய் பொண்ணு பார்த்தாங்க. ராதிகாவை அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ராதிகாவுக்கும் முரளிக்கும் ஒரு நல்ல தேதியா பார்த்து பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ராதிகா அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. அப்போ சீர்வரிசையில தங்க ஸ்டவ் ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தா. தங்க ஸ்டவ்வை பார்த்தா ஆச்சரியப்பட்டாங்க காமாட்சி தேவி. ஆஹா, இந்த தங்க அடுப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி அந்த தங்க அடுப்பை வீட்டுக்கு வர எல்லார்கிட்டயும் காட்டினாங்க காமாட்சி.
இத என்னோட மருமக தான் எடுத்துக்கிட்டு வந்தா.
அப்படி எல்லார்கிட்டயும் பெருமையா காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க காமாட்சி. மருமக கிட்டயும் பார்த்து பார்த்து அந்த அடுப்பை யூஸ் பண்ண சொன்னாங்க காமாட்சி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு காமாட்சி சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தபோது சின்ன பையன் பாலா அவங்க கிட்ட வந்து உட்கார்ந்தான். பேசவும் ஆரம்பிச்சான். அவன்,
அம்மா, அது
என்னடா?
அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். ஆனா நீ கோவப்படக்கூடாதுமா.
உன் மேல நாங்க எதுக்குடா கோவப்பட போறோம்? முதல்ல என்ன விஷயமோ அதை சொல்லு
அது அது நான் ஒரு பொண்ணை விரும்புறேம்மா. அது அதாம்மா
அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொன்னா பாலா. காமாட்சி தேவியும் அவ சொன்னதை நினைச்சு கொஞ்சம் கோவப்பட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும்,
அம்மா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீ ஒத்துப்பன்ற தைரியத்துலதான் சொன்னேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், யாருடா அந்த பொண்ணு?
அம்மா அதாம்மா, அந்த ஒரு ஏரியால ஒரு மளிகை கடைக்குல நரசிம்மர் அங்கிளோட கடை, அவங்க பொண்ணு ஸ்ரீலேகா.
அப்படி அந்த பொண்ணை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னா பாலா. ஏண்டா அவங்க கடையே லாஸ்ல போயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு அவங்க வசதியும் இல்லை. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பிடிக்க வேண்டியதானே?
அம்மா, நான் அதெல்லாம் பார்த்து பழகலம்மா. அந்த பொண்ணோட குணத்தையும் மனசையும் பார்த்துதான் பழகுனேன்.
டேய், மனசு கினசு என்னடா பேச்சு, சினிமா டைலாக் மாதிரி. நாங்க பெரியவங்க தானே, அந்தஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம்டா. குணம் இருக்கும் இல்லை, அந்தஸ்து முக்கியம்.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, ஒத்துக்கோமா ப்ளீஸ். உனக்கு நல்ல மருமக கிடைப்பாமா.
அப்படி பாலா பேசி பேசி காமாட்சி தேவிய ஒத்துக்க வச்சான். காமாட்சியும் வேற வழி இல்லாம பையன் ஆசைப்பட்டுட்டானேன்னுட்டு போய் ஸ்ரீலேகாவோட அம்மா அப்பாவை பார்த்து பேசினாங்க. ஸ்ரீலேகாக்கும் பாலாக்கும் நல்லபடியா திருமணம் முடிஞ்சுது. ஸ்ரீலேகா மருமகளா வீட்டுக்கு வந்த உடனே காமாட்சி தேவி ஸ்ரீலேகா கிட்ட அந்த தங்க அடுப்பை காட்டினாங்க. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா ஸ்ரீலேகா. ரொம்ப அழகா இருக்குதே அப்படி ரொம்ப சந்தோஷமா வெளியே சொன்னா ஸ்ரீலேகா. இது பெரிய மருமக வீட்டுல அவளுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, நீ கூட இந்த மாதிரி எடுத்துட்டு வரணும். அத்தை, அது வந்து என்னோட மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேம்மா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படி சொல்லிட்டு காமாட்சி தேவி அங்கிருந்து போயிட்டாங்க. என்னடா அத்தை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு யோசிச்சா ஸ்ரீலேகா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஸ்ரீலேகா அவங்க வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் அவங்க அப்பா கிட்ட சொன்னா. அதை கேட்டது,
தங்க அடுப்பா, அது எப்படிமா வாங்க முடியும்? ஏதுமா என்கிட்ட காசு?
அப்பா ஏதாவது பண்ணி ஏற்பாடு பண்ணுங்கப்பா, இல்லைன்னா அவருக்கும் எனக்கும் சண்டை தான் வரும் அப்படி சொல்லிட்டு ஸ்ரீலேகா அங்கிருந்து போயிட்டா. பொண்ணு கேட்டுட்டாலே பொண்ணு அங்க சந்தோஷமா இருக்கணும்னு கடனை புடனை வாங்கி எப்படியாவது ஏதாவது ஒரு ஸ்டவ்வையாவது வாங்கி தரணும்னு சாதாரண ஒரு வெள்ளி அடுப்பை வாங்கி தந்தாரு அவங்க அப்பா. அதை கொண்டு போய் காமாட்சி தேவி கிட்ட கொடுத்தா ஸ்ரீலேகா. அதை பார்த்தோன்னே காமாட்சி, இதுதானா, சரி சரி அது அங்க வை அப்படின்னு சொன்னாங்க காமாட்சி. என்னடா மாமியார் திருப்தியே ஆகலையேன்னு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டா ஸ்ரீலேகா. அவளுக்கு அவ வாழ்க்கைய நினைச்சு பயமா இருந்தது. இங்க பாருங்க, இத என் பெரிய மருமக வாங்கிட்டு வந்தா, அத சின்ன மருமக எடுத்துட்டு வந்தா. அப்படி வரவங்க எல்லார்கிட்டயும் அந்த வெள்ளி அடுப்பு தங்க அடுப்பை காட்டி ரிச் மருமக ராதிகாவை மட்டும் புகழ்ந்து பேசுவாங்க அந்த அத்தை காமாட்சி தேவி. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருந்தா ஸ்ரீலேகா. ஸ்ரீலேகாக்கு தன்னை கொச்சப்படுத்தி பேசுறது வருத்தமா இருந்தது. ஆனா இங்க நடக்கிற எதையும் அவ கணவர்கிட்ட கூட பகிர்ந்துக்க மாட்டா. ஒரு நாள் அவ சோஃபால உட்காந்துட்டு இருக்கும் போது ரிச் மருமக ராதிகா அங்க வந்தா. ராதிகா ஸ்ரீலேகா கிட்ட, என்ன பண்ற ஸ்ரீலேகா?
அது நான் இங்க உட்காந்து ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா சொல்லி கொடுத்தது. ஆமா ஆமா, நீ ஏதாவது கத்துக்கிட்டு பொழைக்கிற வழியை பார்க்கணும். இல்லைன்னா உன் வீடை எப்படி நடத்த முடியும்? சாப்பாட்டுக்கே கஷ்டமாமே. அப்படி வேணும்னே ஸ்ரீலேகாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசினா ராதிகா. ஸ்ரீலேகாவும் அமைதியா தான் இருந்தா. உன்னோட அப்பாக்கு தினமும் 5 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாமே. அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதை தானேக்கா பண்ணுவாங்க. ஆமா, அது என்ன வெள்ளி அடுப்பு சீப்பா? அக்கா, எங்க அப்பாவால இதெல்லாம் வாங்க முடியாது. வெள்ளி வாங்குறதே கூட கஷ்டம்தான். ஆனா நான் இங்க இருக்கணுன்றதுக்காக கஷ்டம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்கி கொடுத்துருக்காருனா அவர் அன்பு தான்க்கா எல்லாத்த விட பெருசு. தங்கம் பெருசு கிடையாது, அன்பு தான் பெருசு. அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா ஸ்ரீலேகா. ராதிகாக்கு பல அருண அரைஞ்சா மாதிரி இருந்தது. அதை கேட்டுட்டு அவளுக்கு இரிட்டேட்டிங்காகவும் இருந்தது. அங்கிருந்து வெள்ளி அடுப்பை பார்த்த ராதிகா,
இந்த வெள்ளி அடுப்பு என் தங்க அடுப்பு பக்கத்துல இருக்கவே கூடாது
அப்படின்னு அந்த வெள்ளி அடுப்பை நைஸா தள்ளி விட்டா ராதிகா. ராதிகாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அவ அவ கணவர்கிட்ட கூட சொல்லாம இருந்தா. இப்படி பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் சின்ன மருமக ஒரு மாதிரியும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராதிகா கிட்ட எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிக்கிட்டே இருந்தா ஸ்ரீலேகா. ஒரு நாள் தாங்க முடியாம ரொம்ப அமைதியா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட கணவர் பாலா ஸ்ரீலேகா கிட்ட வந்து இப்படி கேட்டாரு.
ஸ்ரீலேகா,
அப்படி ரொம்ப பாசமா கூப்பிட்டாரு பாலா. என்னங்க சொல்லுங்கங்க.
நான் உன்னை ரொம்பவும் கஷ்டப்படுத்தி இங்க கொண்டு வந்துட்டேன்ல. ஆனா என்னோட அண்ணியும் அம்மாவும் உன்னை கொடுமைப்படுத்துறாங்க. என்ன மன்னிப்பியா அதுக்காக?
ஏங்க அதை பத்திலாம் நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? மருமகன் ஒருத்தி வந்தா எல்லாரும் இப்படிதான் நடப்பாங்க, நடந்துக்கவும் செய்வாங்க. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீலேகா சொன்னதுக்கு அப்புறமா பாலாவும் சரின்னு சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. சில நாட்களும் போச்சு. அன்னைக்கு பந்துன்றதுனால எல்லா கடை பேங்க்கு எல்லாமே முடிந்தது. இவங்க எல்லாரும் வீட்டுல இருந்தாங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. ராத்திரி ஆனும் ஒருத்தன் ஒருத்தன் காமாட்சி தேவியோட வீட்டுக்கு வந்தான். இருக்கிற எல்லாத்தையும் திருடிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அந்த தங்க ஸ்டவ்வும் போச்சு. இவங்க வந்து பார்க்கும்போது காலியா இருந்தது வீடே. ஐயையோ, தங்க அடுப்பு போச்சே, திருடன் திருடிட்டான், அவன் நல்லா இருப்பானா, ஐயையோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே மயக்க போட்டு விழுந்தாங்க காமாட்சி. அப்படின்னு உடனே எல்லாரும் காமாட்சியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. டாக்டர் உடனே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், பணம் செலவாகும்னு சொன்னாங்க. வீட்டில் இருந்த எல்லா பணம் நகை எல்லாத்தையும் திருட எடுத்துக்கிட்டு போயிட்டான். கடைக்கு போலான்னா அது பந்து. சரி, பெரிய மருமக ராதிகாவோட அப்பாவை சந்திக்க போனாங்க. அவரும் கையை விரிச்சிட்டாரு, லாஸ்ல போயிட்டு இருக்குன்னு சொன்னாரு. உடனே சின்ன மருமக என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவ அப்பா கொடுத்து விட்ட வெள்ளி ஸ்டவ் இருந்ததை பார்த்தா. உடனே மார்வாடி கடையில அடகு வச்சு பணம் எடுத்துட்டு வந்து காமாட்சியோட ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினா. சின்ன மருமக கொடுத்த காசுனால வைத்தியம் பார்த்து வீட்டுக்கு வந்தாங்க காமாட்சி. அப்பதான் அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் உணர்ந்தாங்க காமாட்சி. உடனே அவங்க ஸ்ரீலேகாவோட அடுப்பை போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வெள்ளி அடுப்பு என் சின்ன மருமக ஸ்ரீலேகா கொண்டு வந்தது. என் உயிரையே இதா காப்பாத்துச்சு தெரியுமா?
அப்படி தன்னோட சின்ன மருமகளை பத்தியும் புகழ்ந்து பெருமையா சொல்ல ஆரம்பிச்சாங்க காமாட்சி. அத்தை கிட்ட வந்த இந்த மாற்றத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டா சின்ன மருமக.